மத்தேயு 14ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள். ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளின் நிமித்தம் யோவானை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான். ஏனெனில் நீர் அவளை வைத்துக் கொள்வது நியாயம் அல்ல என்று யோவான் அவனுக்கு சொல்லியிருந்தான். இப்போ ஒருத்தர் இப்படி பிரசங்கம் பண்ணார். ஒரு பிரசங்கர், உண்மையில நடந்த சம்பவம். இந்த யோவான் ஸ்நானகனுக்கு இதுக்கு வேண்டாத வேலை? எவன் எக்கேடு கெட்டு போனா இவருக்கு என்ன? அவன் ராஜா, அவன் இவர்கிட்ட வரல. இவர்கிட்ட வந்தவங்களை இவர் கண்டிச்சார். விரியன் பாம்பு குட்டிகளே, போர் சேவகர்களே, சம்பளம் போதும் என்று இருங்கள் அப்படின்னு சொன்னார். வந்தவங்களை கண்டிச்சார். அவன் ராஜா ஏரோது இவர்கிட்ட வரல. அவன் யூதனும் கிடையாது, அவன் புறஜாதியான், அவன் ஏதோமியன். எதுக்கு தேவையில்லாம ஏரோது ராஜாவுடைய வாழ்க்கையில இருக்கிற தப்ப இவர் சொல்லி எதுக்கு? அது யோவான் ஸ்நானகனுக்கு வேண்டாத வேலை, அதனாலதான் ஜெயிலுக்கு போனாரு, அப்புறம் உயிரை விட்டாருன்னு ஒரு பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணார். உண்மையில நடந்த சம்பவம். நம்ம பிரசங்கியார்களுக்காக நான் கர்த்தரை சோத்தரிக்கிறேன். அவர்களுக்கு முதல்ல ஆண்டவர் நல்ல வேத அறிவை கொடுப்பாராக. ஏதோ அங்கேயும் இங்கேயும் என்னத்தையாவது உன்னை அரைகுறையா படிச்சுட்டு பிரசங்கம் பண்ண வந்துடுறாங்க. கர்த்தருக்கு சோத்திரம். ஆனா ஏரோது யார் என்றால் தேவனுடைய ஆலயத்தை கட்டினவன். 46 வருஷம் தேவனுடைய ஆலயத்தை கட்டினவன். அவன் ஏதோமியன் தான், பிறப்பில் அவன் ஏதோமியன் தான். ஆனா அவனுடைய ஆலயத்தை அவன் கட்டினவன். அதனால அவனை யாரோ ஒருத்தன்னு சொல்லிட முடியாது. இன்னொன்னு, அவன் ராஜா, அவன்தான் காற்பங்கு தேசாதிபதியா இருந்தான். யோவான் ஸ்நானகன் வசித்த பகுதியை ஆண்டவன் ஆளுகை செய்தவன் அவன்தான். அந்த ஒரு தொடர்பு இருந்துச்சு. தேவாலயத்தை 46 வருஷம் கட்டினவன் ஏரோது. இப்ப தேவாலயத்தை கட்டினவன் ஒரு இன்னொருனுடைய மனைவியோடு வாழ்ந்து கொண்டிருப்பதை எப்படி ஒரு தீர்க்கதரிசி அதை சகித்து கொண்டிருக்க முடியும்? யோவான் ஸ்நானகன் ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ போட்டு விடலை, வாட்ஸ்அப்லேயோ, அவங்ககிட்ட தான் போய் சொன்னான். நல்லா பாருங்க, 4ஆம் வசனம் சொல்கிறது, நீர் அவளை வைத்துக் கொள்வது நியாயம் அல்ல என்று யோவான் அவனுக்கு சொல்லியிருந்தான். பப்ளிக் மீட்டிங்ல பேசல, அவன் ராஜா கிட்ட தான் சொன்னான். அவன் நேரில் சொன்னானா அல்லது நிருபம் எழுதினானா அல்லது சீடர் இடத்துல சொல்லி அனுப்பினானா தெரியல, அவங்கிட்ட தான் சொன்னானே தவிர பப்ளிக்ல சொல்லலை, பொதுவெளியில சொல்லலை.
அதனால இது என்ன, இதுல வேற அவனை பார்த்து விரியன் பாம்பு Jesus வாது சொன்னார், அந்த நரிக்கு போய் சொல்லுங்கன்னாரு. இயேசுநாதர் இதை விட மோசமா சொன்னார் ஏரோத. ஏரோது உம்மை கொல்ல திட்டம் திட்டி இருக்கிறாருன்னு ஒன்று ஆண்டவர் சொன்னார். சிலர் வந்து சொன்னாங்க. ஆண்டவர் சொன்னார், 3 நாள் என்னை எவனும் ஆட்டவா அசைக்கவோ முடியாது. இன்னும் 3 நாள் எனக்கு ஊழியம் பாக்கி இருக்கு, என்னை எவனும் தொட முடியாது, போய் அந்த நரிக்கு சொல்லுங்கள். இயேசுநாதராவது அவனை நரின்னு சொன்னார் 4 பேர் முன்னால. இவன் நரி ஒன்றும் சொல்லலை. தன்னிடத்துல வந்தவர்களை விரியன் பாம்பு குட்டிகளே நான் அது கூட ஏரோத சொல்லலை. ரொம்ப நேர்ல சொன்னதுதான், அவனுக்கு தனிப்பட்ட விதத்துல சொன்னதுதான். நீர் அவளை வைத்துக் கொள்வது நியாயம் அல்ல. இதை விட மென்மையா சொல்ல முடியாது. இப்ப அவனுக்கு இன்னொருத்தனுடைய மனைவியை நான் வைத்து கொண்டிருப்பதை தீர்க்கதரிசி சொல்லிட்டானே, கண்டிச்சிட்டானே அப்படின்னு ஜெயிலில் பிடிச்சி வச்சிட்டான். அதனால ஜெயிலில் பிடிச்சி வச்சிருவான்றதுக்காக நாம் ஒன்றும் சொல்ல வேண்டியதை சொல்லாமல் இருக்க முடியுமா? யோசித்து பாருங்கள். ஒரு தீர்க்கதரிசி என்கிறவன் யார் என்று சொன்னால் நெகட்டிவான விஷயங்களையும் சொல்றவன் தான் தீர்க்கதரிசி. அகபு, இவனை நீங்கள் பழைய ஏற்பாட்டில் சேர்த்துடலாம், யோவான் ஸ்நானகனை. அகபு சொன்ன 2 தீர்க்க தரிசனம் புதிய ஏற்பாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு ஃபுல் பிளெஜ்டு ப்ராஃபட், ஒரு முழுமையான தீர்க்கதரிசி புதிய ஏற்பாட்டில் அகபு தான். இப்போ யோவான் தீர்க்கதரிசியா இருந்தாலும் அப்போஸ்தலனா இருந்தான், அப்புறம் தீர்க்கதரிசி ஆனான். பவுல் தீர்க்கதரிசியா இருந்துட்டு அப்போஸ்தலன் ஆனான். ஆனா அகபு வந்து முதல்லையும் தீர்க்கதரிசி தான், கடைசிலையும் தீர்க்கதரிசி தான். முழுமையான ஒரு தீர்க்கதரிசி அகபு தான். அகபு சொன்ன 2 தீர்க்க தரிசனமே எதிர்மறையான தீர்க்க தரிசனம். உலகமெங்கும் பஞ்சம் வரும்னு ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னா, அடுத்த தீர்க்க தரிசனம் பவுல யூதர்கள் கட்டி கைது பண்ணி புறஜாதியார் கையில் ஒப்பு கொடுப்பார்கள்னா, ரெண்டுமே நல்ல தீர்க்க தரிசனம் இல்லை. ஆனா இன்னைக்கு தீர்க்கதரிசிகள் என்று சொல்லுகிறவர்கள், நான் வந்து நல்ல தீர்க்க தரிசனங்களை எல்லாம் தீர்க்க தரிசனம் இல்லைன்னு சொல்ல வரல, நல்ல பாசிட்டிவ் ப்ராஃபசிஸ், நேர்மறையான தீர்க்க தரிசனங்கள் மட்டுமே தீர்க்க தரிசனங்கள் அல்ல. ஒருவன் நேர்மறையான தீர்க்க தரிசனங்களை மட்டுமே சொல்லி கொண்டிருந்தானால் அவன் சரியான தீர்க்கதரிசி இல்லை. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஒரு தீர்க்கதரிசி ஃபார்ச்சூன் கார் உனக்கு தருவார் அப்படின்னு மேடையில சொல்றாரு. ஃபார்ச்சூன் கார் ஆண்டவர் தருவார்னு சொன்னா மட்டும் போதாது, என்ன தப்பான ஃபார்ச்சூன் உனக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லணும், எச்சரிக்கணும். எப்போதும் அற்புதம், ஆசீர்வாதம், அதிசயம், சுகம், விடுதலை, அது அதே செழிப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அது சரியான தீர்க்கதரிசி அல்ல.
எச்சரிப்பான விஷயங்களையும் சொல்லணும். அதனால தானே அவங்க முன்னெச்சரிக்கையா பணத்தை சேகரித்து யூதாவில் இருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளுக்கு பணத்தை கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்ய முடிஞ்சது. தீர்க்க தரிசனம் சொல்ல போய் தானே. அதனால அகபுவை வைத்து நீங்க தீர்க்கதரிசிகளை எடை போடுங்க. ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.